பக்கத்து வீட்டு சுலோச்சனாவோ எதிர் வீட்டு சுஜாதாவோ பாத்துட்டாங்கிறதுக்காக என்னால எனக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணாம இருக்க முடியாது.
டெய்லி மார்னிங்ல இருந்து நைட் என்ன நடக்குதோ எல்லாமே அவங்க அம்மா கிட்ட அப்டேட் பண்ணிடுவாரு.
ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
கல்யாணம் பண்ண உடனே எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்.
நானேனா எனக்கு எல்லாம் தெரியும், ஒன்னும் பண்ண மாட்டேன், நீ கவலைப்படாம போ.
ஸோ அப்பெல்லாம் நார்மலாக தான் பேசினாரு, எதுவும் இல்லை. திடீர்னு வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஃபர்ஸ்ட் நைட்லயா?
ஆ ஆமா.
அந்த பொண்ணு நேத்து ராத்திரி ஒரு பன்னெண்டு மணிக்கு யாரோ ஒரு குல்ஃபி ஐஸ்காரனை கூட்டிட்டு ஓடி போயிட்டாங்க.
குல்பி ஐஸ்காரன் கூடயா மேடம்?
எங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான். கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கேயும் வெளியெல்லாம் போனது கிடையாது.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
ஆஃப்டர் மேரேஜ் தான் அம்மா பையன் கண்டுபிடிப்பாங்க. ஆனா என்னோட விஷயத்துல லவ் பண்ணும் போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன். லவ்
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்னோட ஹஸ்பண்ட் ஃபர்ஸ்ட் போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லி அவங்க அம்மாட்ட பெர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் என்கிட்டயே வந்து சொன்னாங்க சார்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரே பையன் அவங்க வீட்டுக்கு.
சிக்கல் தான்,
ரொம்ப சிக்கல். நாங்க த்ரீ
சோலி முடிச்சு.
அம்மாவை நீங்க எப்படி கூப்பிடுவீங்க?
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூப்பிடா.
ஃபர்ஸ்ட் நான் உள்ள நுழையும் போதே எங்க அப்பா இருந்தா கூட அம்மா எங்க மீ எங்கன்னு தான் கேட்பேன்.
மீ எங்க?
மீ
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
நான் எங்க அம்மாவை அம்மான்னு தான் கூப்பிடுவேன். அம்மா இல்ல சம்டைம் வந்து ஆசையா வந்து மௌ என்னம்மா பண்ற அப்படின்னு கூப்பிடுவேன்.
இதா கவு அம்ச்சான்
அப்பா தெரியுமா பண்ணிட்டான்,
எந்த தெரியுமா பண்ணிட்டான்.
வெண்ணிலான்னு சொல்லுவேன்.
வெண்ணிலா.
ஏன்னா அப்பா பேர் சொல்ல மாட்டாங்க, ஆனா பேர் சொல்லி கூப்பிட்டா அம்மாவுக்கு பிடிக்கும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அம்மாக்கள் எப்படி பிள்ளைகளை அவங்களை எல்லாம் செல்லமா கூப்பிடுறாங்கன்னு கேக்குறேன்.
நான் ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
மாமா பாமான்னு தான் கூப்பிடுவேன். எப்ப
என்னண்ணே
யாரும் எங்க அப்பா அம்மாவுக்குள்ள சண்டை நடந்தாலும் எங்க அண்ணன் தம்பி ஏதோ பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னா எத்த கத்தா எத்தா விடுத்தா அப்படிப்பேன்.
நான் எப்பவுமே வாடி போடின்னு தான் கூப்பிடுவேன் சார். அம்மா வந்து ஒரு ஃப்ரெண்டை எப்படி கூப்பிடணும் அந்த மாதிரி என்னடி
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பண்ணுகிற, என்னடி சமைச்ச, என்ன
என்னடி சமைச்ச, பொண்டாட்டி கூப்பிடுற பழக்கம் இதே பழக்கம் தானே?
இல்ல.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு, நீ மெண்டலா நீனு?
இல்ல, அதை விட கொஞ்சம் ஆஷா தான் பொண்டாட்டி கிட்ட போவோம் சார். பொண்டாட்டியே வல்கரா தான் பேசுவோம்.
பரமா
அம்மாவா அடி மனசுல இருந்து என்ன கூப்பிடுறோமோ அதான் அம்மா. அது அதே அன்பை எங்க ஒய்ஃப் என்கிட்ட காமிக்கிறாங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூப்பிடா.
வாய்க்க வைடா நீ மாலா, ஃபர்ஸ்ட் வெளில போடா.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
சொல்றேன்ல, மைக்கை வச்சு வெளில போனி முதல்ல.
புரியல சார்.
புரியல? என்ன புரியல?
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா நீங்க? மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு?
உங்க அம்மா வாடி போடுங்க கேப்பா பேசுவீங்க, உங்க ஒய்ஃப் எப்படி பேசுவீங்க, அதை நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா?
சோலி முடிச்சு.
சார், எங்க அம்மா நான் பேசுறேன், என் ஒய்ஃப் நான்
உங்க அம்மா வந்து ஸ்டேஜ்ல வந்து இப்படி பேசுவீங்களா?
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ரொம்ப நன்றி
சார். என்னுடைய அன்பை நீங்க எப்படி காட்டுவீங்கன்னு கேட்டீங்க, நான் அதை சொல்றேன் ரியாலிட்டியில.
இல்ல, இப்ப நான் இப்ப பேசுனதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்
சார். ஏன் சார் இப்படி பேசுறீங்க அப்படிதான் கேட்கணும். வச்சுட்டு மைக் வச்சுட்டு வெளில போடானா என்ன என்ன ஆகுது உங்களுக்கு?
ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
அம்மாவா இருக்கலாம், உங்க மனைவியா இருக்கலாம், உங்க வீட்டுக்குள்ள இருக்கும்போது எதுவுமே வெளில தெரியாது. நீங்க ஒரு சபைக்கு வரும்போது எங்க அம்மாவை நான் இப்படி பேசுறேன், ஆனா வாடி போடின்னு ஒன்று சொல்றேன், என் மனைவி அதை விட வல்கரா பேசுவேன். நம்ம
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலையும் முடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
போதும்.
எங்க அம்மா இதை விட வல்கரா பேசுவேன் சார் அப்படின்னா இவர் அம்மாவே மதிக்காதவர் போல இருக்கு.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
என் வீட்டுக்காருக்கு பாத்தீங்கன்னா சுயமா ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியாது.
ஏன்டா பயப்படுற? தைரியமா போக வேண்டியதானே. லைஃப் எல்லாம் வாழணும். சும்மா இப்படி பயந்துகிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, வாழ்க்கை உன்னை செஞ்சிரும். நீ வாழ்க்கையை செய்யணும்டா.
கடைக்கு போறாருன்னா தனியா போக மாட்டாரு. அவரோட இன்னர் வேர் கூட அவர் எடுக்க தெரியாது. அவர் கர்ச்சீஃப்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஆரம்பத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தது, நம்ம வீட்டுக்காரர் எல்லாம் கேட்டு கேட்டு செய்யறாருன்னு. ஆனா அது அவங்க அம்மா சின்ன வயசுல இருந்து அவங்க அம்மா கிட்ட கேட்டு கேட்டு செஞ்சு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
எனக்கு என்ன பயம்னா, இப்ப நான் இல்ல அப்படின்னா இவர் எப்படி சர்வை பண்ணுவாரு?
சார், ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறது வேலை செய்யறதை விட அவங்க வேலையை அவங்களே செஞ்சுக்கவே அவங்க அம்மா சொல்லி கொடுக்கல. சின்ன
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.